அன்பான பெற்றோர்களே, தாய்மார்களே, மாணவ மணிகளே, நண்பர்களே, இந்த உரை எல்லாருக்கும் பொதுவானது. முக்கியமாக பெற்றோர்களுக்கு இது மிக மிக அவசியம். நான் என்னுடைய வாழ்க்கையில் கற்றுக்கிட்டதை தான் உங்கள்கிட்ட டைரக்டாக சொல்ல விரும்புகிறேன். பல பெற்றோர்களுக்கு தன்னுடைய குழந்தைகளுக்கு எந்த கல்வியை கொடுக்கறது, அவங்களுக்கு எந்த விதமான ஒரு தொழில் தர்மத்தை கற்றுக் கொடுக்கறது, எந்த சப்ஜெக்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி அதாவது குழந்தையோட எல்கேஜிலேருந்தே அவங்களுக்கு வந்து career கைடன்ஸ் அப்படிங்கிறது இன்றியமையாத தேவையாக அமைந்து விட்டது. இதற்கு நாம் எப்படி, ஏன்னா எஜுகேஷன் அப்படின்னாலே சுவாமி சொல்லியிருக்காரு, எட்யூஸ் அப்படின்னாலே டு பிரிங் அவுட். வெளியிலேருந்து குப்பையை கொட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. குப்பையை கொட்டினா குப்பை தொட்டி தான் வளரும். ஆனால் நாம் நம்மளுடைய குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உள்ளே இருக்கிறத வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு அடிக்கடி சுவாமி சொல்லுவார். ஸோ உள்ளே இருக்கிறத வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னாக்கா, அதாவது வெளியிலேருந்து ஒரு தூண்டுதல் தேவை, இன்டியூஸ். அதே மாதிரி வெளியிலேருந்து தூண்டக்கூடியதை நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எட்யூஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வெளியிலேருந்து உள்ளே உள்ள திறமையெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு இருக்கிறதுக்கு. இப்போது இந்த திறன் அப்படிங்கிறது தான் திறமையாக உருவெடுக்கும். அந்த சப்ஜெக்டை டச் பண்ணுறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நான் போர்டில் எழுதியிருக்கேன். இந்த ரெண்டு போர்ட்லேயும் என்ன எழுதியிருக்கனோ அதை தான் நான் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ அந்த விதத்தில் உங்களுக்கு ஒரு திருப்தி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரெண்டு போர்டுக்குள்ளேன்னா ஓகே உடனடியாக முடிச்சிருவார் அப்படின்ற ஒரு திருப்தி வந்துடும். ஸோ that நீங்கள் நல்லா அதை கவனிக்க முடியும். இப்போது இந்த ஃபஸ்ட்டு விஷயமாக நாம் எடுத்துப்போம். அதாவது ஒவ்வொருத்தருக்குமே என்ன இந்த விஷயங்கள் தோணும், என்ன அப்படின்னா நாம் ஏன் பிறந்தோம்? எம்ஜிஆர் பாடல்லாம் கூட வரும், நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நாம் எதுக்காக பிறந்தோம், ஏன் பிறந்தோம் இப்படின்றத சிறு குழந்தைகளுக்கு கூட நாம் தூண்டுதல் செய்ய வேண்டும். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, இந்த ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை அதனுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் பண்ணணும், அதனுடைய பர்பஸ் என்ன, இது நம்மளுடைய முன்னோர்கள் ஏற்கனவே தெளிவாக சொல்லி வச்சுருக்காங்க. அதுதான் வாழ்க்கையின் குறிக்கோள்கள் அப்படின்னு சொல்லிட்டு புருஷார்த்தங்கள் அப்படின்னு பேர். அதாவது இந்த புருஷார்த்தங்கள் அப்படின்னா தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ. தர்ம அப்படின்னா அறம், அர்த்த பொருள், காம இன்ப இன்பம், மோக்ஷம் அப்படிங்கிறது வீடு பேறு மோக்ஷம். இப்போ மோட்சம்னா உடனே மோட்சத்துக்கு போகிறது அப்படின்னு நினச்சிக்கூடாது. எனக்கு புரிஞ்ச வரையிலும், நான் தெரிந்து கொண்ட வரையிலும், இந்த தர்மம் அப்படிங்கிறது த வே ஆஃப் லைஃப். நமக்குன்னு தர்மம்னா பல பேர் ஒரு கன்ஃபியூஷன் பண்ணிக்கிறாங்க. தர்மம்னா இன்னொருத்தருக்கு தான தர்மம் பண்ணுறது அப்படி கிடையாது. இந்த இடத்துல தர்மம் அப்படின்னா த வே ஆஃப் லைஃப். அதனால தான் நம்மளுடைய ஹிந்து மதம்னு சொல்கிறோம். அதை மதம்ங்கிறதே கிடையாது, அது it's a way of life. அதனால தான் it envelopes all religions. அப்போது சனாதன தர்மம், அதுக்கு ஆதி அந்தம் ரெண்டுமே இல்லை அப்படின்னு சொல்ல வரும். It means எல்லா ஃபெய்த்துமே சேர்ந்தது தான், யூனிவர்சல் ஃபெய்த் அப்படின்னு சொல்லலாம். அது வெறும் கடவுள் நம்பிக்கையை பேஸ் பண்ணித்தான் இல்லை, நம்மளுடைய தொழில் எப்படி அமையணும், தர்மம் எப்படி அமையணும், ஒரு மனிதன் வந்து இந்த சமூகத்திற்கு என்ன பண்ணணும், ஸோ எங்கேருந்து எடுத்தோமோ திருப்பி அந்த வையகத்துக்கு நாம் கொடுத்துட்டு போகணும், அதுக்கான ப்ராசஸ் என்ன, ஸோ அதை தான் இந்த இடத்துல சொல்கிறோம். இப்போது தர்ம அப்படின்னா த வே ஆஃப் லைஃப், அர்த்த அப்படின்னா வெல்த், காம ப்ளஷர் சொல்கிறோம், இன்பம் அடையிறது, மோட்ச அப்படிங்கிறது சஸ்டைனபிலிட்டி, இது ரொம்ப முக்கியம். அதாவது தமிழில் சொல்கிறப்ப வீடு பேரு அப்படிம்போம். வீடு பேர் நான் கூட ஜோவியெல்லாம் சொல்லுவேன், விட்டுட்டு போயிடு அப்படின்ட்டு. அதாவது நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டு போகிறப்போ நாம் வந்ததை விட இன்னும் சிறப்பாக இருக்கணும், அதுதான் முக்கியம். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு நாம் விட்டுட்டு போகணும். அப்போது இந்த உலகம் இன்னும் நல்ல செழுமையாக இருக்கணும், வளத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அதை தான் நம்ம இங்கே சஸ்டைனபிலிட்டி அப்படிங்கிறோம். அதனால தான் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி எந்த ஒரு விஷயத்துலையுமே இந்த சஸ்டைனபிலிட்டி ஃபேக்டர் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப பார்க்குறாங்க. வருங்காலத்தை அழிச்சிட்டு இப்போ நாம் வசதியாக வாழணுன்ற சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி நமக்கு தேவையே கிடையாது. அதனால தான் இதுக்கு நிறைய சயின்டிஸ்ட் அண்ட் இன்ஜினியர்ஸ் இப்போது டெக்னாலஜிஸ் எல்லாருமே ஈவன் கவர்னிங் பாடிஸ் எல்லாம் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க, அதாவது சஸ்டைனபிலிட்டி அப்படிங்கிறத. அப்போது இங்கே ஒரு அப்பா அம்மா அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஒரு திறன் இருக்கணும். பேசிக்காகவே இருக்கும் திறன் அப்படிங்கிறது அந்த டேலண்ட், அந்த டிஎன்ஏலே இருக்கும். அந்த அம்மா அப்பா வழியில் வரும், பாரம்பரியமாக வரும், அந்த இடத்த சேர்ந்ததுக்கு தகுந்த மாதிரி வரும். அப்படிங்கிறப்போ இந்த திறன் அப்படிங்கிறத நாம், ஏன்னா திறன் அப்படிங்கிறது பலவிதப்பட்டது. எப்படி சில பேருக்கு ஆர்ட்னால வரும், சில பேருக்கு போர் பயிற்சி, சில பேருக்கு that is ஸ்போர்ட்ஸில் கேம்ஸில் ஆர்வம் இருக்கும், சில பேருக்கு வந்து டான்ஸு ஆர்ட்ஸு, சில பேர் நியூமரிக்கலாக அவங்க சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, சில பேர் அறிவுபூர்வமாக சிந்திப்பாங்க, சில பேருக்கு லாங்குவேஜு இயற்கையாகவே வரும். அப்போது அதை இன்னும் பரிணமிக்க செய்யணும், இன்னும் பிரமாதமாக ஆக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய குறிக்கோள். That is the purpose of education. அதனால தான் எஜுகேஷன் நம்ம சொல்கிறப்ப எட்யூஸ் அப்படின்னா டு பிரிங் அவுட், அதாவது வெளியிலேருந்துட்டு கொட்டுறது அப்படின்றது கிடையாது. ஒவ்வொருத்தர் உள்ளேயும் இருக்கக்கூடிய திறமையை எப்படி வெளிக்கொண்டு வர வேண்டும், இதுதான் ஒரு டீச்சருடைய கடமை, இதுதான் ஒரு குருவுடைய கடமை, இதுதான் ஒரு எஜுகேஷன் சிஸ்டத்தோடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்படிங்கிறப்போ அதுக்கேற்ற பயிற்சியும் அதுக்கு அறிவு சார்ந்த பயிற்சி நமக்கு அவசியம். ஏன்னா அறிவு அப்படின்னு சொல்கிறப்போ knowledge, there is a difference between knowledge and wisdom. இப்போ knowledge is derived from books. படிக்கிறது மூலியமாக நம்ம அறிவை சேமிக்க முடியும். அறிவு என்பது புஸ்தகத்திலிருந்து மஸ்தகம், மஸ்தகம்னா தலை, புஸ்தகத்திலிருந்து மஸ்தகத்திற்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணப்படுகிறது. அப்போது புக் டு பிரெயின் நம்ம ஒரு டிரான்ஸ்ஃபர், ஒரு ஃப்ளாப்பி டிஸ்கோ இல்லாட்டினாக்கா ஒரு சிடி டிஸ்கோ இல்லாட்டினாக்கா ஒரு பென்ட்ரைவில் காப்பி பண்ணுற மாதிரி தான் அது. அப்போது அறிவுங்கிறது வெறுமனே ஒரு புத்தக அறிவுன்னே வச்சுக்கலாம். ஆனால் ஞானம் அப்படிங்கிறது that is acquired by experience. அதனால தான் சொல்லுவோம், knowledge is derived from books, by going through books. பெரியவர்களுடைய வார்த்தைகளை கேட்கறது, லெக்சர்ஸை கேட்கறது, அது மூலியமாக வருது. ஆனால் இங்கே ஞானம் அப்படிங்கிறது, அதாவது விஸ்டம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது விஸ்டம், இது வந்து that is acquired by experience. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம்தான் அது எட்டாவதாக வரப்போகிறப்போ விஸ்டம். அப்போ எப்படி ஒன்ஸ் நமக்கு விஸ்டம்னு வந்துடுச்சுன்னா வீடு பேர் ஆட்டோமேட்டிக்காக தானாக வந்துடும். எப்படி வந்து ஒரு புளியங்காய் புளியம்பழமாக ஆனோன்னே அந்த ஓட்டை விட்டுட்டு டக்குன்னு போயிடுதோ, அந்த மாதிரி நம்ம வீடு பேருங்கிறது ஒன்ஸ் ஞானம் அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நடக்கும். அப்போது இந்த ஸ்டேஜஸில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணோம் இல்லையா, அதை ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போது இந்த திறன், இந்த திறன் எதை பேஸ் பண்ணியெல்லாம் இருக்கலாம்? டிஎன்ஏயை பேஸ் பண்ணி இருக்கும். நீங்கள் நம்புங்க அது. ஏன்னா மெமரி அப்படின்னா, அதாவது ஞாபக சக்தி அப்படிங்கிறது எங்கேருந்து இருக்கும் அப்படின்னா, ஏதோ மூளையில் இருக்கிறதா நினச்சிக்காதீங்க. ஒவ்வொரு செல்லுலையும் இருக்கும், ஒவ்வொரு டிஎன்ஏலையும் இருக்கும். அதனால நல்லா நாம ஞாபகம் வச்சுக்கணும். அதனால தான் இப்போ கார் ஓட்டுறப்ப கூட மசில் மெமரின்னு சொல்லுவோம். ஆட்டோமேட்டிக்காக அந்த கியர்லாம் தானாக ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த மெமரிங்கிறது டிஎன்ஏல பதிவு பண்ணப்படுகிறது. அது நல்ல ஞாபகம் இருக்கணும். அப்போது இந்த டிஎன்ஏல பதிவுப்பட்ட அந்த திறன் அப்படிங்கிறது உள்ளே இருக்கும், இன்ஹெரண்ட்டாக இருக்கும். அதுக்கான அட்மாஸ்ஃபியர் நம்ம கொடுக்க வேண்டியது தான் நம்ம கடமை. ஸோ அப்போது ஒரு விதை இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கான அட்மாஸ்ஃபியர் கொடுத்துட்டோம்னா அது ஆல விதை ஆலமரமாகவும் இல்லையா, என்ன விதை போடுறோமோ அந்த மா விதை போட்டோம்னாக்கா மாமரமாகவும் பரிணமிக்குது. அப்போ நம்ம அதுக்கு தகுந்த என்விரான்மெண்ட்டை நம்ம கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது பெற்றோர்களுடைய நம்முடைய கடமை. அப்போ இந்த இடத்துட்ட அறிவு பயிற்சி, அறிவு சார்ந்த பயிற்சி, அதுக்கான ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்கிறோம். இந்த என்விரான்மெண்ட் மேக்கப் மேன் சொல்கிறோம்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த மூணும் நல்லா இருக்கணும் இல்லையா? ஸோ அப்போ தான் அந்த திறன் அப்படிங்கிறது திறமை திறன் எனக்கு திறமையாக மாறணும் அப்படின்னா இந்த மூணும் ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கு தகுந்த ஒரு குரு நமக்கு கண்டிப்பாக கிடைப்பார். இல்லைன்னா நாம தான் அவரை தேடி போடணும். முதலாவது குருவை நம்ம நம்பணும். அந்த குரு க குரு தேடல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்படி கிடைச்சிட்டாரு அப்படின்னாக்கா நம்ம கைவிடக்கூடாது. இப்போது திறமை நமக்கு வெளிப்படுது. இந்த திறமை வெளிப்படுறப்ப தான் நாம் என்ன பண்ணுறோம், நமக்குன்னு ஒரு அறம், ஒரு தொழில் எடுத்துக்கிறோம். நம்ம நம்ம வாழ்க்கைக்கு இது செட் ஆகும். இது எப்படி ஒவ்வொருத்தருக்கும் இப்போ இந்த அறம் அப்படிங்கிறத ப்ரொஃபஷன்னு வச்சுக்கலாம். இந்த ப்ரொஃபஷன் அப்படிங்கிறது என்னென்ன அப்படின்னு பார்த்தா, சில பேருக்கு இயற்கையாகவே இன்னொருத்தருக்கு சொல்லித்தரக்கூடிய திறமை இருக்கும். மென்டார், அவங்கள ப்ரொஃபஸர்ஸாகவும் டீச்சர்ஸாகவும் குருவாகவும் பரிணாமிப்பாங்க. எப்போ ஒரு மென்டாராக ஆக முடியும்? ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேஞ்சில் இருந்தால் அப்படின்னா தான். அதுலேயே ஒரு highest level of order, highest order of knowledge and skill set வரப்போ நாம் இன்னொருத்தருக்கு அதை சொல்ல ஆரம்பிச்சிடுறோம். அதுதான் மென்டார். அப்போ இந்த மென்டார் அப்படிங்கிறது தான் இவங்க தான் they are responsible for human resource development. நம்ம சான்ஸ்கிரிட்டில் அதை பிராமணம்னு சொல்கிறோம். இந்த பிராமணம் அப்படிங்கிறதும் ஏதோ கேஸ்ட் வைஸ் அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து அவங்கவுங்க அந்த ஸ்கில் செட்டை வளர்க்குற விதத்தை பொறுத்தது. சில பேருக்கு எப்போதுமே இன்னொருத்தருக்கு சொல்லித்தரணுன்ற ஒரு ஆர்வம் இருக்கும். ஸோ அவங்க தான் பிராமணர்களாகவும் பாதிரிமார்களாகவும் குருமார்களாகவும் பரிண கன்னியாஸ்திரிகளாகவும் பரிமாறிக்கிறாங்க. இது வந்து இர்ரெஸ்பெக்டிவ் த ரிலிஜன், இதை வந்து நாம் எடுத்துக்கணும். அடுத்தது நெக்ஸ்ட்டு, சில பேருக்கு வந்து இயல்பிலேயே இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி இருக்குது. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டினாக்கா ஒரு வீரம் மிகுந்தது. மிந்த மிந்தி சேர சோழ பாண்டியர் காலத்திலலாம் பார்த்தீங்கன்னாக்கா வீரம் அது அவசியம், போர் அப்படிங்கிறது அவசியம். அப்போ அதெல்லாம் ஒரு யுத்த கல பயிற்சி, அதை பேஸ் பண்ணி தான் சண்டை போடுறது இதெல்லாம். இப்போ வந்து வார் அப்படிங்கிறது டோட்டலி டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. ஈவன் கத்தி எடுத்து சண்டை போடுறது, துப்பாக்கி எடுத்து ச சுடுறது இதெல்லாம் போய் இப்போ இந்த சைபர் வார் லெவலில் போயாச்சு. அப்போனா இன்டெலிஜென்ஸ் இப்போது பென் is mightier தேன் ஸ்வோர்டுங்கிறது இப்போது மிகப்பெரிய உண்மையாயிடுச்சு. இப்போ இந்த பெண்ணுன்னு போயிட்டு இப்போ இன்டெலெக்சுவலாக எடுத்துக்கிறோம். அப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் யார் கொடி கட்டி பறக்கிறாங்களோ அந்த நாடு தான் சிறந்த நாடுன்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ எல்லாருமே என்ன பண்ணுறோம், இந்த ஏஐ பவர் நமக்கு எந்த அளவுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறப்போ இந்த இன்டெலெக்சுவலாக என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்குறோம் இல்லையா? Not only defence, அந்த டிஃபென்ஸ்லேயே நம்ம என்ன பண்ணுறோம், சைபர் க்ரைம்லாம் அதை எப்படி ஒழிச்சு கட்டுறது இதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இன்டெலெக்சுவலாகவும் நம்ம தயாராகணும். அதே டயத்தில் மேனேஜ்மெண்ட் பண்ண தெரியணும். ஸோ அப்போ மேனேஜர் அப்படிங்கிறவருக்கு எல்லா அட்மினிஸ்ட்ரேட்டருக்கு எல்லா கெப்பாசிட்டியும் வேணும் இல்லையா? அது ஒரு அரசனுக்கு உரித்தானது. அதனால தான் அந்த ஒரு கவர்னிங் டெண்டன்சி சில பேருக்கு என்னன்னாக்கா ஆளுமைன்னு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை தான் இது இயல்பிலே சில பேருக்கு இருக்கும். அதை அவங்க போற்றி பாதுகாத்து வளர்த்துக்கலாம், அதையே தொழிலாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பிஸ்னஸ், சில பேர் எதை தொட்டாலும் அந்த பிஸ்னஸ் கரெக்டாக பண்ணுவாங்க. பிஸ்னஸ் அப்படின்றது என்ன? அதாவது தனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை இன்னொருத்தருக்கு சொல்கிறதோ, தனக்கு தெரிஞ்சு நமக்கு ஒரு ப்ராடக்டை பண்ணோம்னா அதை எப்படி சேல் பண்ணுறது, இந்த திறமைகள் தான். ஸோ அப்போது பர்ச்சேஸ்னால் என்ன, சேல்ஸ்னால் என்ன, அதை எப்படி காஸ்ட் எஃபெக்டிவாக கொண்டு போகிறது, ஜனங்களுடைய நீட்ஸ் என்ன, எங்கே எது கிடைக்கும், இந்த மாதிரி பண்டமாற்று டிரான்சாக்ஷன்ஸு, இது எல்லாம் சேர்ந்தது தானே பிஸ்னஸ். அப்போது அவங்களுக்கு அந்த பிஸ்னஸ், அதுதான் வைசியர்கள் நம்ம சொல்கிறோம். ஸோ முதலாவது வந்து பிராமணியம்னு பார்த்தா, ரெண்டாவது சத்திரிய, மூணாவது என்னன்னாக்கா வைசியா. இந்த பேசிக்காகவே அவங்களுக்கு இருக்கும், irrespective the religion or caste they belong to. அடுத்தது ப்ரொஃபஷனலாக, இதுதான் நாலாவது வர்ணம். இதை தான் நம்ம வந்து வர்ணாசிரமம் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து வர்ணாசிரமம் வேறு விதமாக மிஸ்இன்டர்பிரிட்டேஷன் பண்ணிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் இதெல்லாம் அவங்க தொழில் சார்ந்தது. ஒரு சொசைட்டியில் இந்த நாலு அங்கமும் நாலு பில்லார்ஸ் மாதிரி தான் இதை வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். அதை சில இடைத்தரகர்கள் மாதிரி ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு பண்ணிட்டதுனால வந்த கோளாறு தான். இப்போது பல பேர் இதை நல்லா உணர்ந்து நடந்துக்கிறாங்க. அதுதான் உண்மையும் கூட. அப்போது இந்த இடத்துல இந்த ப்ரொஃபஷ்னல் ப்ரொஃபஷ்னல் அப்படின்னா நம்ம உடனே மட்டம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக the engineers, the professionals, the doctors எல்லாமே இந்த கேட்டகரி தான். அப்போது நம்ம எந்த ஒரு ஒரு குப்பை கொட்டுற வேலையாக இருந்தாலும், அதை கேவலமாக சொல்லலை, பட் ஒரு சாதாரண தொழில், அதை கூட ப்ரொஃபஷனலாக பண்ணோம்னா உங்களுக்குன்னு ஒரு பிஸ்னஸ் காத்திருக்கு. இது ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ இந்த ப்ரொஃபஷ்னல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதுதான் சமுதாயத்துக்கு ஒரு சூத்திரமாக இருக்குது, ஒரு ஃபவுண்டேஷனே இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் எல்லாமே. இவங்கெல்லாம் வந்து இந்த மூணு பேர் இருந்தால் வேலைக்காகாது. அதனால தான் அந்த டேஸ் இதை வந்து ஃபவுண்டேஷன் சொல்கிறோம், சூத்திரதாரிகள் அப்படிங்கிறோம். அதனால் அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா சூத்திரர்கள் அப்படின்னு பேர் வச்சாங்க. அப்படின்னா ஏதோ கீழானவர்கள் கிடையவே கிடையாது, அவங்க தான் ஃபவுண்டேஷன். இந்த ஃபவுண்டேஷன் இல்லைன்னா இந்த கட்டடமே கீழே விழுந்துடும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஸோ இந்த ப்ரொஃபஷனல்ஸை நம்ம மதிக்க தெ கற்றுருக்கணும். ஓகேவா? அடுத்தது, ஸோ இப்போ உங்களுக்கு உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் எந்த தொழில் கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்கள் குடும்பம் சார்ந்ததாகவும் இருக்கட்டும், இல்லாட்டினா அறிவு சார்ந்ததாக இருக்கட்டும், இல்லாட்டினா அவனுடைய திறமை என்னன்றதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் கொடுக்க முடியும். அப்போ அந்த திறமை தான் என்ன ஆகுது, இதெல்லாம் படிக்கிறதுக்கு நம்ம வேறைய சப்ஜெக்ட் தேவைப்படுதா? அதை ஃபீல்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபீல்டு செலக்ட் பண்ணணும். டெக்னிக்கல் ஃபீல்டுக்கு இந்த குழந்தை நல்லா இருப்பானா, நான் டெக்னிக்கலாக, அதை முதல்ல டிசைட் பண்ணணும். ஸோ மேத்தமெட்டிக்கலாக இருக்கக்கூடியதை நம்ம டெக்னிக்கல்ன்றோம், நான் மேத்தமெட்டிக்கலாக இருந்ததுனாக்கா நான் டெக்னிக்கல்னு சொல்லலாம். அதை ப்ராடாக கிளாஸிஃபை பண்ணிக்கணும். இந்த உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸ் தெரிஞ்சவங்க மேக்ஸுனாலே அலர்ஜி அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஃபீல்டை நம்ம செலக்ட் பண்ணலாம். அது அதுக்கு அடுத்தது சப்ஜெக்ட்ஸ். சப்ஜெக்ட்ஸை பொறுத்தவரையிலும் இப்போ டெக்னிக்கல் நான் டெக்னிக்கல் தெரிஞ்சிருச்சுன்னா அவன் ஆர்ட்ஸு லாங்குவேஜாக காமர்ஸா, சயின்ஸா, இன்ஜினியரிங்கா, மெடிக்கலா, டெக்னாலஜிக்கலாக எதாக இருந்தாலும் போடலாமே தாராளமாக. ஸோ அந்த மாதிரியான படிப்பு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நாம் இந்த ஏரியா கவர் பண்ணிட்டோம், இது கவர் பண்ணிட்டோம், இது கவர் பண்ணிட்டோம். இந்த இடத்துல வந்து நாம் இப்போ எங்கே நிற்கிறோம்? இந்த தொழில் சார்ந்து இது ஒரு பர்ஃபெக்ட் career நமக்கு மாட்டணும். ஸோ நமக்குன்னு ஒரு தொழில் அமைஞ்சு போச்சு, அதோடு நிறுத்திட முடியுமா? We should earn. பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை அப்படிம்பா. நான் ஒரு ஆட்டோ வாசகத்தில் கூட படித்தேன், சூப்பராக இருந்தது. கருவறை தோன்றி கல்லறை வரை சில்லறை வேண்டும் மனிதா, சூப்பராக இருந்தது அது. அது பொருள் அவசியம்தான், but at the same time அதுக்கும் மேலே ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் இன்பம். ஏன்னா நம்ம பொருள் நிறைய சம்பாதிச்சுட்டு அதுக்கு தகுந்த அனுபவிக்கிறதுக்கான கொடுப்பினை இல்லைன்னா எல்லாமே கஷ்டமாக போயிடும். சில பேருக்கு வந்து நல்ல அறம், நல்ல தொழில் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவையான ஒரு பொருள் கிடைக்காது. சில டைம் என்னன்னாக்கா நல்ல அறம், நல்ல தொழில் பண்ணுவாங்க, அவங்க திருப்திக்காகன்னு பண்ணுவாங்க. நான் பல பல பேரை பார்த்துருக்கேன். சில பேர்லாம் வந்து அவர்களுடைய தொழிலெலாம் அவங்களுடைய இன்பத்துக்காக பண்ணுவாங்க. அதாவது இந்த ஒர்க்கஹாலிசம்னு சொல்லுவாங்க இல்லையா, அஞ்சு ரூபா கொடுத்தா ஐம்பது ரூபாய்க்கு நடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. சிவாஜி கணேசன்லாம் சொல்கிறப்போ அவ்வளோ அக்குரேட்டாக வந்து நடிப்பாங்க. காரணம் என்ன, அவங்க தான் கொடுத்த சம்பளத்துக்கும் தன்னுடைய திறமைக்கும் என்றைக்கும் பேலன்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டே மாட்டாங்க, அதுக்கு மேலே தான் அவங்க கொடுப்பாங்க. அப்பேற்பட்ட ஆட்கள் சில பேர் இருக்காங்க. ஸோ அப்போ அறம் அப்படிங்கிறது யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு நம்ம ஒரு ஜாலிக்காக ஒரு இன்ட்ரெஸ்டோடு எடுத்து பண்ணுறது அப்படிங்கிறப்போ அது வந்து வையகத்தை வளம் பெறச் செய்யும். அப்போது இங்கே வரப்போ கூட அறத்தின் வழி வழியில் பொருள் ஈட்டி இன்பம் அடைய வேண்டும் அப்படிங்கிறதான் குழந்தைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கணும். அப்புறம் இந்த வையகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது வளம், ஆட்டோமேட்டிக்காக இந்த வையகம் வளம் பெறும். எல்லா இடத்துலையும் நம்ம பைசா பேஸ் பண்ணியே பண்ணிட்டு இருக்கக்கூடாது, பைசாவுக்கு மேலே சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்போ வையகம் வளம் பெற நாம் உழைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எல்லாத்துலேயுமே ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் இருக்கு இல்லையா. நமக்கு தேவை தான், பொருள் தேவை தான், ஆனால் அதுக்கும் சில லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. அதை அடைஞ்சோன்னே அதுக்கப்புறம் நாம் பரோபகார சிந்தனையை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம இந்த வையகம் வளம் பெற உதவும். அந்த எண்ணம் வந்துருச்சுன்னா நாம் வந்து என்ன பண்ணுவோம், நமக்கு தெரிஞ்ச ஃபண்டமெண்டல் விஷயங்கள், நாம் அறிந்தது, எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம அடைஞ்சது, இதெல்லாம் ஞானமாக வந்துடுது. அப்போ இந்த ஞானத்தை நாம் இன்னொருத்தருக்கு, இந்த உலகத்துக்கு போதனை பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்போ அந்த ஸ்டேட்டஸ் வந்துருச்சு அப்படின்னாக்கா நமக்கு வீடு பேருன்றது ஆட்டோமேட்டிக்காக கிட்டும். அப்போது நாம் இந்த உலகத்தை விட்டுட்டு போகிறப்போ நாம் ஏன் பர்பஸ், எந்த பர்பஸ்க்காக இந்த உலகத்துக்கு வந்தோமோ அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தியோட நாம் பயணத்துக்கு தயாராகுவோம். மிக்க நன்றி.